உங்கள் எல்லோரின் பதிலை சப்தமாக எதிர்பார்த்தவனாய் இஸ்லாத்தின் முதற்கண் காணிக்கையை சமர்ப்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وآله وصحبه جند الله ومن تبعهم بإحسان إلى يوم الله، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، إذ تستغيثون ربكم فاستجاب لكم أني ممدكم بألف من الملائكة مردفين. وقال النبي محمد رسول الله صلى الله عليه وسلم: لن يلج النار أحد شهد بدرا أو الحديبية. صدق الله وصدق رسوله النبي الكريم. اللهم انصرنا على القوم الكافرين. آمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கணவான்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, உலகத்தமிழ் சொந்தங்களே, அல்லாஹ்வின் அருளும் பாக்கியமும் சாந்தியும் சமாதானமும் இந்த நல்ல இரவில், நல்ல மாதத்தில், அற்புதமான நிமிடங்களில் நம் மீது என்றென்றும் இறங்கட்டுமாக. நம்முடைய பாவங்களை அல்லாஹ் கழுவி பரிசுத்தமான முஃமின்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி, நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய நெருக்கடிகள், பிரச்சனைகள், பலாக்கள், முசீபத்துகள், தாயகத்திலும் அயலகத்திலும் நாம் அனுபவிக்கும் துன்பங்களுக்கு அல்லாஹ் மகத்தான நல்ல பகரத்தை அல்லாஹ் தருவானாக. பலா முசீபத்துகளை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. குறிப்பாக நம் தேசத்தில் வாழும் இஸ்லாமிய மக்களுக்கு, இஸ்லாமிய மஸ்ஜிதுகளுக்கு அல்லாஹ் மகத்தான பாதுகாப்பை நசீபாக்கி தருவானாக. கொடுங்கோல் ஆட்சியாளர்களை அல்லாஹ் தூக்கி எறிந்து நல்லவர்களை ஆட்சியாளர்களாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. கனவான்களே, சகோதரர்களே, சுருக்கமாக என்று ஹஸ்ரத் பெருந்தகை அவர்களுடைய உத்தரவுக்கு இணங்க இது பயானுடைய மஜ்லிஸை விட பத்ருடைய இரவு துஆவுடைய இரவு என்பதாலும், கண்ணீரை விட வேண்டிய இரவு என்பதாலும், சஹாபாக்களை நினைவு கூற வேண்டிய நினைவு தினம் என்பதாலும், வாய்ப்புகள் அமையும் பொழுது அந்த போர்க்களம் சார்ந்த மிக விரிவான தகவலை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடும் பொழுது பார்த்து கொள்ளலாம். இங்கு சில முக்கியமானதை மாத்திரம் இங்கே சுட்டிக்காட்டி நான் துஆவுடைய மஜ்லிஸிற்கு வழிவிடுவேன். இந்த மஜ்லிஸின் பரக்கத்தால் நம்முடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்வானா. கண்ணியமானவர்களை, ஏறக்குறைய 3 வசனங்களில் அல்லாஹு தஆலா இந்த பத்ரை பற்றிய குர்ஆனில் பேசுகிறார்.
ஏறக்குறைய 3 வசனங்கள். ஒன்று சூரத்தை ஆல இம்ரான், இரண்டாவது சூரத்துல் அன்ஃபாலில் அல்லாஹு தஆலா தெளிவாகவே பேசுகிறான். சில விஷயங்களை அல்லாஹ் சூசகமாக சொல்லுவான். ஆனால் பத்ருடைய விஷயத்திலும் அல்லாஹுலும் அல்லாஹுடைய ரசூலுல்லாஹ் நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் அவர்கள் எந்த விதமான சூசகத்தை கையாளவில்லை. நேரடியாகவே சொல்லிவிட்டார்கள், நீங்கள் அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள். ரசூலுல்லாஹுடைய ரிவாயா, இன்னல்லாஹ இத்தலஅ அலா அஹ்லி பத்ர். அல்லாஹு தஆலா பத்ருவாசிகளுக்காக, பத்ருடைய சஹாபாக்களுக்காக அல்லாஹ் எட்டி பார்த்தான், அதாவது இறங்கி வந்தான். அவர்களுக்காக அல்லாஹுடைய அரசாங்கம் இறங்கி வந்தது, அல்லாஹுடைய ஒட்டுமொத்த நிர்வாகம் இறங்கி வந்தது. இறங்கி வந்து அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா? அஹ்மதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னல்லாஹ இத்தலஅ அலா அஹ்லி பத்ர் வகால், பத்ருடைய நல்ல மக்களுக்காக, உயர்வான சஹாபாக்களுக்காக, இந்த உம்மத்தினுடைய நபிமார்களுக்கு பிறகு, ரசூலுல்லாவுக்கு பிறகு, நபிமார்களுக்கு பிறகு உம்மத்தினுடைய அற்புதமான படைப்பு சஹாபாக்கள் என்றால் சஹாபாக்களில் மேலானவர்கள் பத்ருடைய சஹாபாக்கள். அந்த பத்ருடைய சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான் ஹதீஸுல் குதுசியிலே, இஅமலூ மா ஷி'தும் கத் கஃபர்து லக்கும், நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், உங்களுடைய பாவத்தை நான் மன்னித்து விட்டேன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். என்ன காரணம்? இவ்வளவு பெரிய அங்கீகாரம் அல்லாஹ் உலகத்தில் யாருக்கும் தரவில்லையே, இந்த அங்கீகாரம் அவர்களுக்கு ஏன் கிடைத்தது? வரலாறு உங்களுக்கு தெரியும், பத்ருடைய எண்ணிக்கை உங்களுக்கு தெரியும், எப்போது நடந்தது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு வருடமும் வரலாறாக கடந்து போகிறோம். இப்போது படிப்பினையாக கொஞ்சம் கடந்து போவோம். என்ன படிப்பினை இந்த பத்ருடைய மைதானம் நமக்கு தருகிறது? ஏறக்குறைய ஒரு 5 படிப்பினை மாத்திரம் உங்களுக்கு மத்தியிலே பத்ருடைய மைதானம் உம்மத்திற்கு தரக்கூடிய 5 பாடங்கள் என்ன என்பதை மாத்திரம் சுருக்கமாக இங்கு விளக்குவேன். நீங்கள் தெளிவாகவே புரிந்து கொள்ளுங்கள். உலகத்திலேயே பத்ருக்கு பிறகு, சஹாபாக்களுடைய காலத்திற்கு பிறகு இந்த தன்மையை நாம் இழந்ததுதான் நம்முடைய நாளுக்கு நாள் தோல்விக்கும் முசீபத்திற்கும் நெருக்கடிக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் காரணமாக அமைது. அதுதான் சஹாபாக்களுடைய மனங்களில் ஏற்பட்டிருக்கும் ஒற்றுமை. பத்ருடைய முதல் பாடம் உள்ளத்தின் ஒற்றுமை. சஹாபாக்களின் ஒற்றுமை அலாதியானது, ஆச்சரியமானது. எண்ணிக்கை 313. எண்ணிக்கை எவ்வளோ? 313. தெளிவாக விளங்குங்கள். 313 ஒரே இதயமாக இருந்தது. 313 ஒரே இதயம்தான். இங்க எவ்வளவு பிரிவுகள் ஏற்கனவே இருந்துச்சு தெரியுமா? அதுக்குள்ள 313 நம்ம சும்மா சொல்லிட்டு போயிடுறோம். 313 என்றால் என்ன? 313 நமக்கு தரக்கூடிய பாடம் என்ன? ஒவ்வொரு வருட ரமதானிலும் நமக்கு 313 ஒவ்வொரு புதுமையான பாடத்தை கொடுக்கும். ஒவ்வொரு வருட ரமதானிலும் இந்த 313 நமக்கு என்ன கொடுக்குது? ஒவ்வொரு புதுமையான பாடத்தை கொடுக்கிறது. அதுக்குள்ள இருந்த பிரிவினைகள் எவ்வளவு தெரியுமா? ஐயாமு ஜஹாலியத்தில பனு சுஹரா கோத்திரத்தார்கள், பனு கிலாபு கோத்திரத்தார்கள், பனு ஹாஷிம் கோத்திரத்தார்கள், குரேஷியர்கள், ஒரு பக்கம் மக்கத்து முஹாஜிரீன்கள், மறுபக்கம் மதீனத்து அன்சாரிகள், அங்கே ஹஸ்ரஜினுடைய கூட்டம், அங்கே ஹவுஸினுடைய கூட்டம், இப்படி ஏராளமான பிரிவுகளை ஒரே மைதானத்திலே ஒரே இதயமாக, ஒரே ரமதானாக, ஒரே 17ஆக, ஒரே இடத்தில் ரசூலுல்லாஹ் சேர்த்தார். இது ரொம்ப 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 கஷ்டம். ஒரு தலைமை தனக்கு கீழே இருக்கக்கூடிய, தன்னோடு இருக்கக்கூடிய சக தோழர்களை, சக நிர்வாகிகளை, சக உறுப்பினர்களை, சக செயல் வீரர்களை, சக முஸ்லிமீன்களை ஒரே இதயமாக ஒன்று சேர்த்து விட்டாலே அந்த தலைமைக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி அல்லாஹ் கொடுத்து விட்டார். எனவே இங்கு தேவை பத்ருடைய மைதானம் நமக்கு தரக்கூடிய பாடம், இத்தனை கோத்திரங்களை கொண்ட பல மனிதர்கள் ஒன்று சேருகிறார்கள், 313 ஒரே இதயமாக மாறுகிறது, ஒரே நோன்பாக மாறுகிறது, ஒரே சஹராக மாறுகிறது, ஒரே துஆவாக மாறுகிறது. அல்லாஹு தாலா மனங்களின் ஒற்றுமையை அல்லாஹ் பார்க்கிறான். உடலின் ஒற்றுமையை விட, இல்லங்களின் ஒற்றுமையை விட உள்ளங்களின் ஒற்றுமை இஸ்லாத்தில் மிக தெளிவாக பார்க்கப்படுது. ஒரு வசனம் நீங்க தெளிவாகவே கவனிக்கணும். அல் ஹஷர் என்னும் அத்தியாயத்தில் அல்லாஹ் நயவஞ்சகர்களின் மிக மோசமான அடையாளத்தை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது அங்க நெகட்டிவா அல்லாஹ் சொல்லும் போது அதை வச்சு பாசிட்டிவா நம்ம புரிஞ்சுக்கணும். தஹ்சபுஹும் ஜமீஆ வ குலூபுஹும் ஷத்தா. அவர்களை பார்க்கும் பொழுது ஒற்றுமையாக இருப்பார்கள், ஒன்றாக இருப்பார்கள், ஒரே சஃபிலே இருப்பார்கள், ஒரே தட்டிலே உண்ணுவார்கள், ஒரே தலைமைக்கு கீழே இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய இதயங்கள் சிதறி பிளந்து போய் கிடக்கும். இதயங்கள் சிதறி கிடக்கும், பிளந்து போய் கிடக்கும். இது நயவஞ்சகத்தின் அடையாளம் என்கிறான் ரப்புல் ஆலமீன் என்றால், இதற்கு அப்படியே எதிர்மறையாக 313 இங்கே ஒன்று சேருகிறது. உஹதுனுடைய மைதானத்திலே 1000 சஹாபாக்கள், ஹுனைன் போர்க்களத்திலே 12,000 சஹாபாக்கள், எத்தனை அல்ல 3 லட்சமும் சேர்ந்திருக்கிறது, 2 லட்சம் சேர்ந்திருக்கிறது, 1 லட்சம் சேர்ந்திருக்கிறது. 313 துவங்கிய இஸ்லாம் 12,000ஆக, 50,000ஆக, 3 லட்சம் வரை யர்மூக்கிலே, தபூக்கிலே, இது போன்ற ஏராளமான போர்க்களங்களில் சஹாபாக்களுடைய எண்ணிக்கையை அல்லாஹ் பார்க்கவே இல்லை. அங்கே அல்லாஹ் குவான்டிட்டியை பார்க்கவே இல்லை, ஒன்லி குவாலிட்டியை அல்லாஹ் பார்த்தார். குவாலிட்டி இங்கே வேண்டும். ஏன் அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான், தம்பி இஸ்லாத்தில் மாத்திரம் எண்ணிக்கைக்கு முக்கியத்துவமே கிடையாது, அது ஒன்லி ஒன் நம்பர்ஸ். கம் மின் ஃபிஅத்தின் கலீலா கலபத் ஃபிஅத்தன் கஸீரத்தன் பிஇத்னில்லாஹ். எத்தனையோ குறைந்த கூட்டத்தினர்கள், எண்ணிக்கையால் குறுகியவர்கள், மிக பெரும் கூட்டத்தை கொண்டவர்களை ஆண்டு விட்டார்கள், மிகைத்து விட்டார்கள், ஜெயித்து விட்டார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்கள் வெறும் 80 நபர்கள், ஆனால் எதிரிகளில் 1000 பேர். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனும் அந்த பக்கம், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி அந்த பக்கம், இவ்வளவும் இருக்க வெறும் 80 இஸ்லாமியர்கள் கப்பலில் பயணித்தார்கள். அல்லாஹ் மகத்தான வெற்றி. 6 மாத காலம் கப்பலில் அவர்களுடைய வாழ்க்கை. எத்தனை மாசம்? 6 மாத காலம் கப்பலில் அவர்களுடைய வாழ்க்கை. இஸ்லாத்தில் என்றைக்குமே குவான்டிட்டிக்கு முக்கியத்துவமே கிடையாது, குவாலிட்டி வேண்டும். பத்ருடைய மைதானத்தினுடைய குவாலிட்டி என்ன தெரியுமா? ஒற்றுமை.
தயவு செய்து அல்லாஹ் நம்மை இதயங்களால் ஒன்று சேர்ப்பானாக. நாம பல அரசியல் துறைகளில் இருக்கலாம், பல அரசியல் வழிகாட்டிகளை நாம் பின்பற்றலாம், பல இயக்கங்களில் நாம் இருக்கலாம், பல ட்ரஸ்டுகளிலே நாம் இருக்கலாம், பல கமிட்டிகளாக பிரிந்திருக்கலாம். இதுவெல்லாம் நம்முடைய குதிரை தான். நாம் பயணிக்கக்கூடிய குதிரை அது வெள்ளையாக இருக்கலாம், சிவப்பா இருக்கலாம், கருப்பாக இருக்கலாம், நெட்டையா இருக்கலாம், குட்டையா இருக்கலாம், அரபு நாட்டு குதிரையா இருக்கலாம், வெளிநாட்டு குதிரையா இருக்கலாம். ஏதோ ஒரு குதிரையில் நான் பயணிக்கிறேன், ஏதோ ஒரு வாகனத்தில் நான் பயணிக்கிறேன். அந்த வாகனத்திற்கும் அந்த குதிரைக்கும் இங்கு முக்கியத்துவம் அல்ல. நீங்கள் எந்த அரசியல் தளத்திலும் இருங்கள், இஸ்லாத்திற்கு எதிர்மறை இல்லாத, முஸ்லிம்களுக்கு துரோகம் செய்யாத, முஸ்லிம்களுடைய ரத்தத்தை உறிஞ்சாத எந்த இயக்கத்திலும் இருங்கள், எந்த அரசியலிலும் இருங்கள், அது ஒன்லி உங்களுடைய குதிரை தான். நீங்கள் பயணிக்கும் அத்துணை சமுதாயத்தினுடைய இயக்கங்கள், அரசியல் துறைகள் எல்லாம் உங்களுடைய குதிரை தான். ஆனால் குதிரைக்கு இங்கே முக்கியத்துவம் இல்லை. முஃமின் அணியக்கூடிய தலைப்பாகை, தலையில் இருக்கக்கூடிய தொப்பி, தலையில் இருக்கக்கூடிய கிரீடத்திற்கு தான் முன்னுரிமை. இஸ்லாம் தரக்கூடிய கிரீடம் ஒற்றுமை, இஸ்லாம் தரக்கூடிய கிரீடம் சகோதரத்துவம். எந்த மொழியை சார்ந்தவனாகவும் இருக்கலாம். உலகத்திலே முஸ்லிம்களிடத்தில் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மொழியை சார்ந்த நம்முடைய பிரிவினைவாதம் மிகப்பெரிய ஆபத்தில் முடியும். இங்கே மக்கத்து சஹாபாக்கள் வேறு மாதிரியானவர்கள், மதீனத்து சஹாபாக்கள் வேறு மாதிரியானவர்கள். அவர்கள் வியாபாரிகள், இவர்கள் விவசாயிகள், அவர்கள் உயர்ந்த குலம், இவர்கள் தாழ்ந்த குலம், அவர்களுடைய அரபி வேறு, இவர்களுடைய அரபி வேறு, அவர்களுடைய தாய்மொழி வேறு, இவர்களுடைய தாய்மொழி வேறு, அவர்களுடைய பழக்க வழக்கம் வேறு, இவர்களுடைய பழக்க வழக்கம் வேறு. எல்லாவற்றையும் தூக்கி வீசி 313ங்கிற நம்பருக்குள்ள எல்லாரும் உள்ள வந்துட்டாங்க. அதனால அல்லாஹ் தஆலா கொடுத்த மகத்தான வெற்றி என்ன தெரியுமா? கியாமத்து நாள் வரை அல்ல, கியாமத்திலும் பேசப்படும் அற்புதமான வரலாறு பத்ருடைய வரலாறு. கியாமத்திலும் பேசப்படும், மஹ்ஷரிலே பேசப்படும், சுவர்க்கத்திலே பேசப்படும். சஹாபாக்களுடைய காலத்திலே, அபூபக்கருடைய காலத்திலே பத்ருடைய சஹாபாக்கள் பேசப்பட்டார்கள். உமருடைய காலத்திலே பத்ருடைய சஹாபாக்கள் பேசப்பட்டார்கள். குலஃபாக்களுடைய எல்லா காலங்களிலும் பத்ருடைய சஹாபாக்கள் பேசப்பட்டார்கள். உலகத்தில் பத்ருடைய சஹாபாக்கள் ஹயாத்தோடு இருக்கும் காலமெல்லாம் எப்பவுமே முதல் சஃபில் அவர்களுக்கு தான் இடம். அபூ சுஃபியான் ஒரு தடவை முதல் சஃபில் இருந்தார்கள். அந்த நேரத்தினுடைய அமீருல் முஃமினீன் பத்ருடைய சஹாபாக்கள் முன்னாடி வாங்க, உஹது சஹாபாக்கள் முன்னாடி வாங்க, ஹந்தக்குடைய சஹாபாக்கள் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்கன்னு சொன்னோடனே அபூ சுஃபியானை தூக்கி செருப்பு கலட்டுற இடத்துல உட்கார வச்சுட்டாங்க. இத்தனைக்கும் பிற்காலத்து சஹாபி, அவ்வளவு பெரிய சஹாபி செருப்பு கலட்டும் இடத்தில் தூக்கி வீசப்படுகிறார் என்றால் பத்ருடைய சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் அருமையான சஹாபாக்களும் கொடுத்த ஒற்றுமை, அந்த மகத்தான வெற்றி, மகத்தான எதிர்காலம் கொடுத்தார்கள் என்றால் இதயங்களினுடைய ஒற்றுமை. அல்லாஹ் அந்த ஒற்றுமையை நமக்கு நசீபாக்கி தருவானால். எந்த குதிரையிலும் பயணிக்கலாம், ஆனால் தலையின் கிரீடத்தை மாற்றி விடாதீர்கள். சகோதரத்துவம் நம்முடைய எந்த விதமான பிரிவினை இல்லாத, எந்த ஊரிலும் நீங்கள் இருங்கள், எந்த மாவட்டத்திலும் பிறந்திருங்கள், எந்த தேசத்திலும் இருங்கள், எந்த தாய்மொழியை கொண்டும் இருங்கள், தயவு செய்து மொழியை சார்ந்த நம்முடைய பிரிவினைவாதம் இஸ்லாத்திலே மிகப்பெரிய ஆபத்து.
மிகப்பெரிய மோசமான எதிர்காலத்தை உருவாக்கும். இந்த பிரிவினை வாதங்களை களைந்து எல்லா விதத்திலும் ஒரே ரத்தமாக ஒரே இதயமாக சேருங்கள். சொல்லக்கூடிய தகவல் நான் அல்ல, இந்த இரவில் பத்ருடைய மைதானம் நமக்கு நடத்திய பாடம். அல்லாஹ் தஆலா நமக்கு ஒற்றுமை தருவானாக. இரண்டாவது, துவாவுடைய பரக்கத்து ரொம்ப இருந்துச்சு. இங்க துவா இருக்குல்ல, இங்க பத்ருடைய மைதானத்தினுடைய போர்க்களம் தான் நமக்கு நினைவு வருது. ரசூலுல்லாஹ்வுடைய துவா என்ன தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி உன்ஷிதுக அஹ்தக வ வஅதக, அல்லாஹும்ம இன்னி உன்ஷிதுக அஹ்தக வ வஅதக, அல்லாஹும்ம ஹாதிஹில் இஸாபா இன் துஹ்லக் ஃபலா துஅபத். யா அல்லாஹ், உன்னுடைய வாக்குறுதியை நினைவு கூறுகிறேன், உன்னுடைய வாக்குறுதியை உன் நினைவுக்கு நான் கொண்டு வருகிறேன். இந்த குறுகிய சமுதாயம், நோன்பு வைத்திருக்கக்கூடிய சஹாபாக்கள், தியாகமுள்ள இந்த 313 இறந்து விட்டால், அழிந்து விட்டால் உன்னை வணங்குவதற்கு உலகத்தில் யாரும் இருக்க மாட்டார்கள் யா அல்லாஹ் என்று சஜிதாவில் கிடந்தார்கள். சஜிதாவில் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? அதிகமாக மொழிந்த வார்த்தை என்ன தெரியுமா? என்ன தஸ்பீஹ் தெரியுமா? உங்களுக்கு எதிரிகளுடைய பயம் உண்டா? போர்க்கள மைதானத்தில் வெற்றி வேண்டுமா? பிரச்சனைகளில் முன்னேற்றம் வேண்டுமா? இதயத்தில் இருக்கக்கூடிய நடுக்கம் நீங்க வேண்டுமா? கோழைத்தனம் நீங்க வேண்டுமா? வீரம் வேண்டுமா? சஜிதாவிலே ஓதக்கூடிய அற்புதமான தஸ்பீஹ் வேண்டுமா? இதோ எடுத்துக்கொள்ளுங்கள். பத்ருடைய மைதானத்திலே ரசூலுல்லாஹுடைய சஜிதாவிலே தஃப்சீரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, முஸ்லிமில் இருக்கிறது, அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பத்ருடைய மைதானத்திலே நீண்ட நெடிய நேரம் ரசூலுல்லாஹுடைய துஆ என்ன தெரியுமா? யா ஹய்யு யா கய்யூம். சொல்லுங்க. ஓ உயிருள்ளவனே நித்திய ஜீவனே, ஓ உயிருள்ளவனே நித்திய ஜீவனே, ஓ உயிருள்ளவனே நித்திய ஜீவனே, ஓ உயிருள்ளவனே நித்திய ஜீவனே. சஜதாவில் ரசூலுல்லாஹ் நெற்றியை தேய்த்து கொண்டே இருந்தார்கள். ஹஜ்ரத் அபூபக்கருக்கு பொறுக்கல, யா ரசூலுல்லாஹ் இர்ஃபா ராஸா. அவ்வளவு பணிவின் மிகப்பெரிய மாமேதை ஹஜ்ரத் அபூபக்கர் அவர்களே சொல்லிவிட்டார்கள், யா ரசூலுல்லாஹ் உங்களுடைய தலை உயர்த்திருங்க, என்னால் பொறுக்க முடியவில்லை. இன்னல்லாஹ கத் இஸ்தஜாப லக், அல்லாஹ் உங்களுடைய துஆவை கபூல் செய்து விட்டார். சஜிதாவை விட்டு உயர்த்திய தலையை ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சா தெரியுமா? ஒரு குச்சியை கொடுங்கன்னாங்க. ஒரு குச்சியை சீக்கிரமா கொடுங்க. குச்சியை வாங்கினார்கள் ரசூலுல்லாஹ். சொன்னார்கள், எனக்கு சுபச்செய்தி கிடைத்து விட்டது, என் துஆ கபூல் ஆகிவிட்டது. நாளை இதே நேரத்திலே இதே மைதானத்திலே இந்த இடத்துல அபூஜஹல் கொல்லப்படுவார், இந்த இடத்துல உத்துபா கொல்லப்படுவார், இந்த இடத்துல ஷைபா கொல்லப்படுவார், இந்த இடத்துல உபை கொல்லப்படுவார், இந்த இடத்துல உக்பா கொலை செய்யப்படுவார். எல்லா இடத்திலும் வட்டமிட்டு வட்டமிட்டு ரசூலுல்லாஹ் அடையாளமாக காட்டினார்கள். எங்கெல்லாம் ரசூலுல்லாஹ் அடையாளமாக காட்டினார்களோ அந்த இடத்துல அச்சு பிசகாமல் அந்த கொடிய எதிரிகள் சாகடிக்கப்பட்டார்கள், கேவலமாக அடிக்கப்பட்டார்கள், ஒழிக்கப்பட்டார்கள். இந்த கபூலியத்து நமக்கும் வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த கபூலியத்தை நமக்கு நசீபாக்கணும். எனவே சஜிதாக்களில் நம்முடைய துஆ, பிரச்சனைகள் எகிர்விட்டால், தொல்லைகள் அதிகமாகிவிட்டால், ஒரு சாதாரண ஒரு நாடு உங்களுக்கு தெரியும், அது சுற்றி இருக்கக்கூடிய அத்துணையும் அரபுலகம், சுற்றி இருக்கக்கூடிய அத்துணையும் அரபுலகம். நாசக்கார கொடிய பேய் பிசாசு, அவனுக்கு அரபியே தெரியாது. பக்கத்துல இருக்கிற அவனுக்கு பேரே சொல்லாம உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய மோசக்காரனுக்கு, துரோகிக்கு அரபியே பேச தெரியாது.
அரபியே பேச தெரியாது. சுத்தி இருப்பவர்கள்லாம் அரபி, சுத்தி இருப்பவர்கள்லாம் அரபு நாடு. அடிப்பவனுக்கு ஒழிப்பவனுக்கு அரபி தெரியாது, அரபு கலாச்சாரம் தெரியாது. அவனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நாடு எங்கேயோ இருக்கிறது, சம்பந்தமே இல்லாத எங்கேயோ இருக்கிறது. ஆனால் அங்கிருந்து அவனுக்கு வரக்கூடிய உதவி இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மண்ணுக்கு ஏன் கிடைக்கவில்லை? ஏன் அல்லாஹுடைய உதவி இங்க வரல? சுற்றி இருப்பவர்கள்லாம் நம்முடைய சமுதாயம், நம்முடைய கலிமா, நம்முடைய இஸ்லாம், நம்முடைய ஈமான் இருந்தும் எங்கேயோ ஒரு இடத்திலிருந்து அவனுக்கு உலகத்தினுடைய உதவி வருகிறது. அல்லாஹுடைய அரிசிலிருந்து இவர்களுக்கு அல்லாஹுடைய உதவி வரவில்லை என்றால் பத்ருடைய மைதானத்தை மறந்து விட்டோம், பத்ருடைய துஆவை மறந்து விட்டோம், பத்ருடைய ஒற்றுமையை மறந்து விட்டோம். அல்லாஹ் தஆலா அந்த ஒற்றுமையை நமக்கு நசீபாக்கி தருவானா. மூன்றாவது படிப்பினை அங்கே நாம் பார்க்கிறோம். கண்ணிய தியாக உணர்வு சஹாபாக்கள்கிட்ட அதிகமாச்சு. நோன்பு வைத்திருக்கிறோமே என்று அவர்கள் பின்னால போகல. இங்க நிறைய பேர்கிட்ட பொறுப்பு படைக்கலாம், நாளைக்கு நீங்க அந்த பொறுப்பு எடுத்துங்க, நீங்க இந்த வேலையை செஞ்சிருங்க, நீங்க ஹஸ்ரத் ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க, ஒரு கேட்டைக்கினுடைய தலைமை உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்த உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? நான் நோன்பு வச்சிருக்கிறேன், எனக்கு வேலை இருக்கு. நோன்பு வைத்துக் கொண்டு சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்விடத்துல பேசவே இல்லை, நாங்கள் நோம்பாளி என்று சொன்னதே இல்லை. இத்தனைக்கும் நாம் பல ரமதான்களை பார்த்தவர்கள், நாம் முதல் ரமதானை பார்த்தவர்கள் சஹாபாக்கள். சஹாபாக்களுடைய நோன்பு எத்தனாவது நோன்பு? முதல் ரமதான். எந்த விதமான டிமாண்டும் இல்லை, எந்த விதமான ரிக்வெஸ்ட் இல்ல, உடனே கபூல் செய்தார்கள். அல்லாஹ் இந்த தியாக உணர்வை நமக்கு தருவானாக. நாலாவது பத்ருடைய வெற்றிக்கு முக்கியமான காரணம் சஹாபாக்களுடைய மஷூரா. என்ன காரணம்? பத்ருடைய நேரத்திலே 70 காபிர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு இவர்களை என்ன செய்யலாம்? உடனே உமர் ரலியல்லாஹு எந்திரிச்சாங்க, அடிச்சு நாசமாக்கி கழுத்தை அடிச்சு எல்லாத்தையும் மௌத்தாக்கிடுவோம். எவ்வளவு துன்பம் தெரியுமா? 14 வருஷங்கள் அனுபவித்த துன்பங்கள் போதும் யா ரசூலல்லாஹ். கிடைத்து விட்டார்கள், தானா நமக்கு கிடைச்சிருக்கு அற்புதமான வாய்ப்பு, எல்லாத்தையும் சாகடிச்சிடலாம். ஹதரத் அபூபக்கர் சொன்னாங்க, வேண்டாம் நாயகமே, மன்னித்து விடலாம். ரசூலுல்லாஹுடைய சிந்தனையும் அபூபக்கருடைய சிந்தனையும் ஒரே மாதிரியாக இருந்தது. உமருடைய சிந்தனையும் அல்லாஹுடைய சிந்தனையும் ஒரே மாதிரியாக இருந்தது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், ஒருவேளை பத்ருடைய எதிரிகள் விஷயமாக, கைதிகள் விஷயமாக நீங்கள் மஷூரா மாத்திரம் செய்யவில்லை என்றால் அல்லாஹுடைய வேதனையை இந்த பூமியில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஏனென்றால் அவ்வளவு துன்புறுத்தியவர்கள். ரசூலுல்லாஹ் இங்க செஞ்ச மகத்தான வேலை என்ன தெரியுமா? எதிரியாக இருந்தாலும் அவனது திறமையை பயன்படுத்தணும். பத்ருடைய மைதானம் நம்ம கொடுத்த அற்புதமான பாடம். எதிரியாக இருந்தாலும் எதை பயன்படுத்துங்க? அவன் காஃபிராக இருக்கட்டும், முஷ்ரிக்காக இருக்கட்டும், யூதனாக இருக்கட்டும், கிறிஸ்தவனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவனுக்குள் ஒரு திறமை உண்டு. பத்ருடைய 70 பேர் சாகடிக்கப்பட்டாலும் 70 பேர் ஜெயில் கைதியாக வந்தாங்கல்ல, அதுல சில படித்த பட்டதாரிகள் இருந்தாங்க, அரபு படித்தவர்கள், நாகரிகமானவர்கள் இருந்ததால் ரசூலுல்லாஹ் அவர்களை கொல்லாமல் அவர்களை வைத்து தன்னுடைய அருமை சஹாபாக்களுடைய பிள்ளைகளுக்கு மதரசா ஆரம்பிச்சிட்டாங்க, ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஆரம்பிச்சிட்டாங்க?
ஸ்கூல், மதரசா, என் பிள்ளைங்களுக்கு நீங்க கல்வியை கொடுத்துட்டா இதுதான் உங்களுடைய பிணை கைதியாக நீங்க வந்துருங்க. நீங்கள் தரக்கூடிய பணமாக, நீங்கள் உங்களுடைய உயிரை காப்பாற்றக்கூடிய சேவையாக எங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் மார்க்கத்தை, எங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கல்வியை கொடுத்து விடுங்கள். கல்வியை கொடுத்த பரக்கத் அல்லாஹ் தஆலா பத்ருடைய குஃபார்களை காப்பாற்றி விட்டார். அதனால் கல்விக்கு மாத்திரம் ஜாதி மதம் வேறுபாடு கிடையாது, ஜாதி மத வேறுபாடு கிடையாது. யார் வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் ஒழுக்கத்தை, கல்வியை, டிசிப்ளின் எல்லாவற்றையும் சொல்லித் தரலாம். கண்ணியமான மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஐந்தாவது பத்ருடைய மைதானம் கடைசி படிப்பினை சஹாபாக்களிடத்தில் இருந்த இஸ்திகாமத். இஸ்திகாமத். 6 வருடங்களுக்கு பிறகு சஅலபா இப்னு அபி ஹாத்தப் மதீனாவுடைய சில ரகசியங்களை மக்காவுக்கு காட்டிய பொழுது ரசூலுல்லாஹ் ஹஜ்ரத் உமர் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், ஹாத்தப் என்ற இந்த சஹாபி, ஹாத்தப் என்ற இந்த சஹாபி நம்முடைய ரகசியத்தை மக்காவிற்கு அனுப்பியதால் அனுமதி கொடுங்கள், இவருடைய கழுத்தை நான் சீவி விடுவேன். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யா உமர் வமா யுத்ரீக லஅல்லஹு ஷஹித பத்ரா. ஹாத்தப் யார் தெரியுமா? பத்ருடைய சஹாபிப்பா, இவரை நான் ஒன்றும் செய்ய முடியாது, நம் ரப்பே இவரை மன்னித்து விட்டார், இவர்களை மன்னித்து விட்டார். மன்னித்த பரக்கத் நாம் இவர்களை தண்டிக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது, அல்லாஹ் தஆலா இவர்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்ற அற்புதமான தகவலை ரசூலுல்லாஹ் தருகிறார் என்றால் சஹாபாக்களிடத்தில் இருந்த அந்த இஸ்திகாமத், தொடர் முயற்சி, இடையில் பிசகுதல் இல்லாமல். நேற்றை நான் சொன்னது போல இங்கே குவைத்திலே நம்முடைய லொகேஷன் மாறி இருக்கலாம், பேஷன் மாறக்கூடாது, மஸ்ஜிதுகள் மாறலாம், சேவை மாறக்கூடாது. எனது சேவை எனது மரணம் வரை இன்ஷா அல்லாஹ் தொடரும். இல்லை, என் மரணத்திற்கு பிறகும் என் சேவையை என் பிள்ளைகளிடம், என் சமுதாயத்திடம் நான் விட்டு போவேன். இதுதான் நாம் மரணத்திற்காக, ஆகிரத்திற்காக, சுவர்க்கத்திற்காக நாம் செய்யும் சேவை. லொகேஷன் மாறலாம், இடங்கள் மாறலாம், மஸ்ஜிதுகள் மாறலாம், ஊர் மாறலாம், நாடு மாறலாம், ஆனால் என்னுடைய ஈமானில் மாற்றம் இல்லை, என் இஸ்திகாமத்தில் மாற்றம் இல்லை, என்னுடைய தீனிலே மாற்றம் இல்லை, என்னுடைய குர்ஆனிலே மாற்றம் இல்லை, என்னுடைய ரசூலுல்லாஹ்வில் மாற்றம் இல்லை. இந்த மாற்றமே இல்லாத மகத்தான பணிதான் இஸ்திகாமத், இஸ்திகாமத், இஸ்திகாமத். ஆங்கிலத்தில் ஒரு அற்புதமான பழமொழி இருக்கு தெரியுமா? A secret of success to any business, a secret of success to any business is to build a team. ஒவ்வொரு பிசினஸ்லே, ஒவ்வொரு சேவையிலே நீங்கள் சக்சஸ் ஆகணும்னா அதனுடைய ரகசியம் ஒன்று இருக்கிறது. ரகசியத்தை பிடியுங்கள், ஆணிவேரை பிடியுங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள். என்ன செய்ய வேண்டும்? Build a team. முதலில் ஒரு டீமை உருவாக்குங்கள். ரசூலுல்லாஹ் இந்த டீமை உருவாக்க 14 வருஷத்தினுடைய கடும் தவம். மக்காவுடைய 13, மதீனாவுடைய ஒரு ஆண்டு, எத்தனை வருஷம்? 14 வருடத்தினுடைய ரசூலுல்லாஹுடைய கடும் தவம். அற்புதமான ஒரு டீமை உருவாக்கினாங்க. 313. இந்த டீமின் மூலமாக உலகத்திற்கே பாடம் நடத்தினார்கள். 313 அல்ல, இதற்கு மேல் நாங்கள் அனுபவிக்கும் அத்துணை சண்டைகளிலும் எங்களுடைய ஒற்றுமையை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த அற்புதமான 5 படிப்பினைகளோடு அருமையான பத்ர் சஹாபாக்களுக்காக இந்த இரவில் நாம் துஆ செய்வோம். அவர்களின் நல்ல விஷயங்களை உள்வாங்குவோம், அவர்களுடைய ஈமானை உள்வாங்குவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த மேலான உயர்வான மேன்மக்களின் மூலமாக மகத்தான படிப்பினையை நமக்கு நசீபாக்கி தருவானாக. இந்த நல்ல இரவில் நாம் கேட்கும் அத்துணை துஆக்களை பத்ருடைய சஹாபாக்களின் பொருட்டினால், அவர்களுடைய தியாகங்களின் பொருட்டினால், அவர்களுடைய சேவைகளின் பொருட்டினால் நம்முடைய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிப்பானாக. வஆஹிரு தஅவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.